சிற்றவேசா சிவசிதம்பரம். பூழியர்கோன் வெற்பே ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றே. ஆழிமிசையே கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றே. வாழி திருநாவலூர் வன்தொண்டரே பதம் போற்றே. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருநாவலூர் வன்தொண்டரே பதம் போற்றே. ஊழிமலி திருவாத ஊரரே திருத்தாள் போற்றே. பிடியதல் முருகுமை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதன் முருவுமை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர். கடிகணபதி வர அருளினல் மிகு கொடை கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயல் வலிவல முறையேறையே வடிவினர் பயல் வலிவல்ல முறை இறையே. யான். இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றுலையும் சிம்பிளாக உள்ள சொல்லி கொடுத்துட்றேன். முதல்ல இப்போ நான் பாடினது எங்களுடைய கண்ட்ரோலில் பாடினது. நீங்கள்லாம் சேர்ந்து பாடும்போது பூழியர்கோன் எப்படி பாடணும் அப்படின்னா அந்த அமைப்பில் சொல்லித்தரேன். அப்படியே சொல்லிவிடுங்க. பூழியர்கோன் வெற்பொழித்த
பூழியர்கோன் வெப்பொழித்த
புகலியர்கோன் கழல் போற்றி.
புகலியர்கோன் கழல் போற்றி.
பூழியர்கோன் வெற்பொழித்த
பூழியர்கோன் வெப்பொழித்த.
அங்க உள்ளவங்களும் சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அப்பதான் ஜம்முன்னு இருக்கும். புகலியர்கோன் கழல் போற்றி.
புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில்
ஆழிமிசை கல்மிதப்பில்
அணைந்த பிரான் அடி போற்றி.
அணைந்த அடி போற்றி.
வாழி திரு நாவலூர்
வாழி திரு நாவலூர்
வன்தொண்டர் பதம் போற்றி.
வன்தொண்டர் பதம் போற்றி.
வாழி திரு நாவலூர்
வாழி திரு நாவலூர்
வன்தொண்டர் பதம் போற்றி.
வன்தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலே திருவாத
ஊழிமலை திருவாத
ஓர திரு தாழ் போற்றி. ஓர திரு தாழ் போற்றி. ஊழிமலே திருவாத
ஊழிமலை திருவாத
ஓர திரு தாழ் போற்றி.
ஓர திரு தாழ் போற்றி.
பிடியதனொரு உமை
பிடியதன் ஒரு உமை
கொளமிகு கரியது
கொளமிகு கரியது
வடி கொடுத்தனதடி
அடி கொடுத்தனதடி
வழிபடும் அவரிட
வழிபடும் அவரிட
பிடியதனொரு உமை
பிடியதன் ஒரு உமை
கொளமிகு கரியது
கொளமிகு கரியது
வடி கொடுத்தனதடி
வழிபடுதனதடி
வழிபடும் அவரிட
வழிபடும் அவரிட
கடி கணபதி வர
கடி கணபதி வர
கடி கணபதி வர
கடி கணபதி வர
அருளினல் மிகு கோடை
அருளினன் மிகு கொடை
அருளினல் மிகு கோடை
அருளினன் மிகு கொடை
வடிவினர் பயில் வலி
வடிவினர் பயில் வலி
பலமுறையேறையே
பலமுறையிறையே
வடிவினர் பயில் வலி
வடிவினர் பயில் வலி
பலமுறையேறையே
பலமுறையிறையே
நங்கடோம்பனை
நங்கடம்பனை
பெற்றவள் பங்கினல்.
பெற்றவள் பங்கினல்.
அதாவது இப்போ வந்து நீங்கள் பாடுறது வந்து ரெண்டாவது ராகமாக போயிடுது. இப்போ பாடுறது வந்து ஆரபின்னு எனக்கு ராகம். பெற்றவள் பங்கினல்.
பெற்றவள் பங்கினல்.
முதல்ல பாடுறது நாட்டை, இப்போ பாடுறது ஆரபி. நங்கடோம்பனை
நங்கடம்பனை
பெற்றவள் என்கடோம்பையே
எங்கடம்பரே
திருக்கர கோயிலான்
திருக்கர கோயிலான்
குறைது திருக்கர கோயிலான்
திருக்கர கோயிலான்
தல்கடல் அடே
தங்கடனடி
ஏனையும் தாங்குதல்
ஏனையும் தாங்குதல்
தல்கடல் அடே
தங்கடனடி
ஏனையும் தாங்குதல்
ஏனையும் தாங்குதல்
என்கடல் பணி
எங்கடல் பணி
என்கடல் பணி
எங்கடல் பணி
செய்து கிடப்பதே
செய்து கிடப்பதே
சமர சோரவல்
சமரசூரவன்
பாவை தடிந்த வேல்
மாவை தடிந்தவே
குமரந்தாதைனர்
குமரந்தாதைனர்
கோழம்பமேவிய
கோளமேவிய
அமரர் கோவினுக்கு
அமரர் கோவிலுக்கு
அன்புடை தொண்டர்கள்
அன்புடை தொண்டர்கள்
அமரலோகமதே
அமரலோகமதே
ஆளுடையார்களே.
ஆளுடையார்களே.
தேவாரம் பாட போனால் முதல்ல விநாயகர், அடுத்தது சுப்பிரமணியர் அப்படின்னு வரிசையாக வருது. அதில் அந்த ரெண்டு அவங்கள தரிசனம் பண்ணிக்கிட்டு அடுத்தப்பறம் தேவாரத்துக்கு நம்ம போகிறோம். இப்போ இது தேவாரத்து உள்ளார உள்ள ஒரு பாடல் தான் அது. இவங்க சிவபெருமான அடுத்த அமைப்பில் வச்சு விநாயகருக்காக முதல்ல காட்டுறது மாதிரி இந்த முப்படியாருமே இது வந்து இல்லை இடையில் உள்ள பதியத்தினுடைய இடையில் உள்ள ஒரு பாடல் இது. அதை எடுத்து இப்போயே எடுத்தான்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் அதுக்காக நம்ம பயப்படக்கூடாது. இது தேவாரம் தானே கேட்பாங்க, இது தேவாரம் தானே, பிடியனுமே தேவாரம் தானே அப்படிம்பாங்க. தேவாரம் தான், ஆனால் எடுத்தாள்றது முதல்ல எடுத்தாளணும் அப்படிங்க. அதை நம்ம எப்போ பாடினாலும் முத முத பாடும்பொழுது பூழியர்கோன் பாடி பூழியர்கோன் வெற்பொழித்த புகலியர்கோன் யாரே? திருஞான சம்பந்தர். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் திருநாவுக்கரசர். வாழி திருநாவலூர் வன்தொண்டர் அது சுந்தரர். ஊழிமொழி திருவாதவூரர் மாணிக்கவாசகர். 4 பேருக்கு 4 வரி தான் இருக்குது. அந்த 4 வரியில் அவங்கள முடிச்சுட்டு அடுத்தவங்க தேவாரத்துக்குள்ளார வந்துடுறோம். தேவாரத்துக்குள்ளார வரும்போது விநாயகர் பாடிட்டு அடுத்தவங்க குரு அந்த அவங்க 2 பேரையும் வழிட்டு மறுபடியும் இங்கே வர்றோம். இப்போ வந்து தோடுடைய சேவை முதல் பாடல் தான் போயிடுது.
தோடுடைய செவி திருஞான சம்பந்தருக்கு தோடுடைய செவி, திருநாவுக்கரசருக்கு கூற்றாயினவர், சுந்தரருக்கு பித்தாகர். மூன்று பதிகங்கள், மூன்று பதிகங்கள் முதல் முதல் பதிகங்கள். இத்தேவாரத்தினுடைய முதல் பதிகம் தோடுடைய செவி. தோ அப்படின்னு, தோ அப்படின்னாவே இத்தும் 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 ஓவும் சேர்ந்து தான் தோ. அப்படிதானே இப்போ இலக்கணப்படி இத்தும் தோ அப்படின்னு ஒலிக்க பாருங்க. தோ ஓம் என்கின்ற பிரணவத்துக்குள்ளார தேவாரம் அடங்கி இருக்கு. அதாவது அந்த ஓம் என்ற பிரணவத்துக்குள்ளார தேவாரம் அடங்கி இருக்குது. அதாவது அதை பற்றி நம்ம இதே கிடையாது. எப்போ வேணாலும் பாடலாம். எப்போ அந்த பாடும்போது திருச்சிற்றம்பலம் வெளியில் சத்தம் போட்டு சொல்லாட்டி போனாலும் மனசுக்குள்ள சொல்லிக்கணும். திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். திருச்சிற்றம்பலம். தோடுடைய சொல்லுங்க,
அவங்க சொல்லிடு.
தோடுடைய செவியல் விடையேறியோர்
விடையேறியோ
பூவெண்மதி சூடி
தூவன்மதி சூடி
தோடுடைய
தோடுடைய
செவியல் விடையேறியோர்
செவியன் விடையேறியோ
பூவெண்மதி சூடி
தூவன்மதி சூடி
காடுடைய
காடுடைய
சுடலை பொடி பூசிய
சுடலை பொடி பூசிய
காடுடைய
காடுடைய
சுடலை பொடி பூசிய
சுடலை பொடி பூசிய
உள்ளங்கவர் கள்வல்
உள்ளங்கவர்
ஏடுடைய
ஏடுடைய
மலரான்
மலரான்
அப்படி அசைச்சாப்புல பண்ணணும். ஏடுடைய
ஏடுடைய
மலரான், அதாவது டைட்டா படாம ஃப்ரீயா பண்ணணும்.
மலரான்
அது ஏடுடைய
ஏடுடைய
மலரான் முனை நாள் பணிந்தே
மலரான் முனைநாள் பணிந்தே
ஏத்த அருள் செய்த
ஏத்த அருள் செய்த
பேடுடைய
பேருடைய
பிரமாபுரமேவிய
பிரமாபுரம் மேவிய
பெம்மானேவனல்றே
பெருமானே
பீடுடைய
பீடுடைய
பிரமாபுரமேவிய மேவிய. முதல்ல பாடும் பொழுது பீடுடைய சொல்லுங்க. பிரமாபுரமேவிய. ரெண்டாவது சொல்றீங்க பீடுடைய பிரமாபுரமேவிய. மா மட்டும் தான் தூக்கும். பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. இது திருஞான சம்பந்தர் உள்ள பாடல். இது முதல் பாடல். வீரகலே கொடுமை பல செய்தன நானறிய ஏற்றாய் அடிக்க இரவோ பகலோ ஏற்றாய் அடிக்க இரவோ பகலோ பிரியாதே வணங்குவன் எப்பொழுதோ ஏற்றாயடிக்க இரவோ பகலோ பிரியாதே வணங்குவன் எப்பொழுதோ தோற்றாதன் வயிற்றில் அகம்படியேன் தோற்றாதன் வயிற்றில் அகம்படியேன் உடரோடு தொடக்கே முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை வீரட்டான துறை வீரட்டான துறைன்னு இருக்கு. அது அந்த எந்தெந்த இடத்துல நிறுத்தணுமோ அந்த இடத்துல தான் கரெக்டாக வரும். வீர வீர அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு வீரட்டான துறை அம்மானே. முதல் பாட்டு இது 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 முதல் பாட்டு. அடுத்ததுல பாருங்க, முதல்ல அடுத்தது திருச்சிற்றம்பலம், அடுத்து பித்தாபிரை அப்படிங்கிற இதில் பாருங்க, சுந்தரர் பாடிய முதல் பாடல். பித்தா பிறை சூடே பெருமானே அருளாளா பித்தா பிறை சூடே பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினே அல்லேன் எனலாமே. மறுபடிய பித்தா பிறை சூடே பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினே அல்லேனெனலாமே. பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருட்டுறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேனெனலாமே. துணை வேதிய. அதாவது திருநாவுக்கரசர் பாடிய பாடல்ல ஒரு பாடல் இருக்கு. சொற்றுணை வேதிய ஜோதி வானவன் ஜோதி வானவன். அந்த தீ குறையுது. சொற்றுணை வேதிய ஜோதி வானவன் ஒற்றுணை தேருந்தடி பொருந்த கைதோழ கட்டுணை பூட்டிவோம் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவதே நமச்சிவாயவே. வேதிய இல்ல சொற்றுணை வேதிய ஜோதி வானவள் ஒற்றுணை தேருந்தடி பொருந்த கைதோழ கட்டுணை பூட்டிவோம் கடலில் பாய்ச்சினோ துணை பூட்டிவோம் கடலில் பாய்ச்சினோ நட்டுணையாவதே நமச்சிவாயவே.